தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நாங்கள் உமது கரத்தின் கிரியை. ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. இஸ்ரவேல் ஜனங்கள் பாவத்தில் விழுந்து தேவனிடமிருந்து தள்ளப்பட்டிருந்த காலத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி தெய்வ சமூகத்தில் தாழ்மையுடன் ஒப்புக் கொடுக்கிறார். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை என்கிறார். ஆ பிரியமானவர்களே, நாம் எல்லோரும் தேவனுடைய கரத்தின் கிரியைகளாக இருக்கிறோம். வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. இவ்வாறு எல்லாவற்றையும் வார்த்தையினாலே உருவாக்கிய தேவன் மனிதனை மாத்திரம் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இந்த உண்மையை அறியாத இஸ்ரவேலருக்காக தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தி பரிந்து பேசுகிறார் ஏசாயா தீர்க்கன். இயேசு கூறுகிறார், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. எவ்வளவு உரப்பான வாக்கு பாருங்கள். பிரியரே, நம்மை அவர் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். தாவீது ராஜா பாவம் செய்த போது நான் மண்ணும் சாம்பலும் என்று தன்னை தாழ்த்துகிறார். தேவனே எனக்கு இரங்கும் என்று கெஞ்சுவதை பார்க்கிறோம். அதனால் தேவன் அவனை மறுபடியும் எழுப்பி தன் இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனாக மாற்றினார். நாமும் சொல்லுவோம், நான் உமது கரத்தின் களிமண்ணாய் இருக்க விரும்புகிறேன். என்னை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறீரோ அதுவரை உமது கரத்துக்குள் இருக்க கிருபை செய்யும் என்று கெஞ்சுவோமா? ஆமேன். செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, நீர் எங்களை உருவாக்கி உலகத்திலே உயர்த்தி மேன்மைப்படுத்தி மற்றவர்களுக்கு சாட்சியாய் வைத்திருக்கிற அன்புக்காக நன்றி. இந்த உண்மையை மறந்து விடாதபடி உம்மையே உறுதியாய் பற்றிக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.